என்ன ஒண்ணு தம்பி விஜய் வர கேஸ் விலை ஏறினதுக்கு ஒரு பெரிய இது கொடுத்துருக்காரு அறிக்கை என்ன ஏறிடுச்சான் இறங்கலையா ஒரு அதிகாரபூர் விஞ்ஞானபுறம் அங்க இருக்கா எங்க மாநில தலைவரோட அறிக்கை பாருங்க விஜயோட அறிக்கை பாருங்க என்னைக்கான பாமர மக்கள் சினிமா பார்க்க வராங்கப்பா அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன் எனக்கு சுயலாபமே கிடையாது அவங்களை என்டர்டைன் படிக்கிற மட்டும் நான் நடிக்கிறேன் அதனால அவங்களுக்குலாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில இல்லைன்னா இலவசமா கூட கொடுங்களேன் யார் தடுத்தா ஸ்டாலின் அவர்கிட்ட நான் சவால் விடுகிறேன் உங்க திட்டத்துல ஏதாவது திட்டத்துல சிறுபான்மையினர் வாழ்வாதாரத்தை இதே போல பதினோரு சதவீதம் கொடுத்து உயர்த்திய திட்டம் ஏதான் இருக்கா சிறுபான்மையினரை வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் நேற்றைய தினம் கூட அந்த பொது சிவில் சட்டம் தேவைன்னு கர்நாடக உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கு என்னன்னா ஒரு இஸ்லாமிய சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கிறார் ஒரு மதத்திற்கு ஒரு சட்டம் என்று வைத்தால் பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனாலதான் போடு வாரிய சட்டத்திற்கு திருத்த சட்டத்திற்கு இஸ்லாமிய பெண்கள் கூட்டமைப்பு ஆதரவு தெரிவித்திருக்கிறது என்ன சொல்ல போறீங்க தம்பி விஜய் வர கேஸ் விலை ஏறினதுக்கு ஒரு பெரிய இது கொடுத்திருக்காரு அறிக்கை கச்சா என்ன ஏறிடுச்சான் இறங்கலையான் இப்போ அதிகாரப்பூர்வம் விஞ்ஞானபூர்வம் அங்க இருக்கா எங்க மாநில தலைவரோட அறிக்கையை பாருங்க விஜயோட அறிக்கை பாருங்க அவர் தெளிவா எவ்வளவு ஏறி இருக்கு இதுக்கு முன்னால் நம்ம எவ்வளவு கொடுத்தோம் எவ்வளவு குறைச்சோம் இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால ஏற்றப்பட்டு சும்மா பொதுவா நான் கேட்கறேன் உங்களை டிக்கெட்டு எவ்வளவுப்பா விற்கிறீங்க பிளாக்ல டிக்கெட்டு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்தார் பிளாக் மணியை உதித்தார் அதனாலதான் அடிக்கடி நான் சொல்லுவேன் என்னோட கோட்டும் ஒயிட்டு என் நோட்டும் ஒயிட்டுன்னு சொல்லுவேன் டிமானிட்டேஷனுக்கு அப்புறம் கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டது கருப்புல டிக்கெட்டு பிளாக்ல டிக்கெட் ஒழிக்கப்பட்டதா உங்க டிக்கெட் எவ்வளவுப்பா சொல்லுங்க பாக்கலாம் நான் சினிமா போறதில்லை டிக்கெட் எவ்வளவுப்பா எவ்வளவு இது கட்டுப்படுத்தினீங்களா என்னைக்கான பாமர மக்கள் சினிமா பார்க்க வர்றாங்கப்பா அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன் எனக்கு சுயலாபமே கிடையாது அவங்கள என்டர்டைன் படிக்கிற மட்டும்தான் நான் நடிக்கிறேன் அதனால அவங்களுக்கு எல்லாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில இல்லனா இலவசமா கூட குடுங்களேன் உங்களுக்கு லாபம் வரும் முதல்ல நீங்க பேசுவீங்க ஒன்னும் தெரியாம தயவு செய்து விஜய் போன்றவர்கள் பேச வேண்டாம் நீங்க பிளாக்ல டிக்கெட் சினிமா டிக்கெட்டை உயர்த்தி விட்டீங்க சினிமாவுக்குள்ள பாப்கான கூட நான் அரசியல் விஜய் ஒண்ணு தெரியல சொல்ல வரீங்களா மேடம் நிச்சயமா ஒண்ணும் தெரியல அரசியல் காலத்துல விஜய் கொன்னும் தெரியல ஒன்னும் தெரியல நான் சொல்லல சினிமால நடிக்க தெரியும் வசனம் பேச தெரியும் டான்ஸ் ஆட தெரியும் ஏமாற்றவும் தெரியும் அரசியல் பொருளாதாரம் போன்ற கேளுங்களேன் கேக்குறேன் இதே மாதிரி மைக்கு முன்னால வந்து எதனால ஏத்துனாங்க மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஒண்ணு செஞ்சாங்கன்னா மொத்தம் பொதுவா செய்ய மாட்டாங்க மகளிர் தினத்தன்னைக்கு ஏன் நூறு ரூபாய் குறைச்சாரு மகளிர் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும்னு இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஏறினதுனால மிக குறைந்த விலையில் ஏற்றி இருக்கிறார் பட் நாங்கெல்லாம் அதுவும் வேணாம் நாங்க கோரிக்கை வைக்கலாம் you <laughs>